Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியாக சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை காலைல டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். நான் கார அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல், கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அவலை பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அப்படியே தண்ணீரில் அலசி எடுத்தால் போதுங்க. இப்போ தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு அவலை எடுத்துக்கோங்க. இப்போ பிழிஞ்ச அவலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அவலோட மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்தீங்களா, அதில் நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு இலக்கமாக பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டையாக இது போல் உருட்டிட்டு அப்படியே கைகளால் ஒரு அழுத்தம் கொடுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்தாச்சுங்க. இது நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து டீப் ஃப்ரை தாங்க பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக இருக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க. எண்ணெய்லாம் அதிகம் குடிக்காதுங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். இது நம்ம டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.